அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்க்க வந்த இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்திலிருந்து சங்ககிரி வட்டங்க. சங்ககிரி வட்டத்தில் வந்து எதுக்காக பார்க்க வந்திருக்கணும்னா அண்ணமார் கோயிலுக்கிட்டீங்க. கல்வடங்கம் போகிற பிரிவுங்க. இந்த பிரிவில் தாங்க பார்க்க வந்திருக்குறேங்க. 28.5 சென்ட்டுங்க. இந்த பிரிவிலிருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே பார்த்தோம்னா முன்னாடி இருக்கிற பேக்கரி தாங்க. இந்த பிரிவிலிருந்து முன்னாடி இருக்கிற பேக்கரி தாங்க. இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கறது வந்து அந்த சும்மா இப்போ பொது இடங்க. இது பேக்கரி வந்து தாங்க பேக்கரி பார்க்க வந்ததுங்க. இந்த இடம் தான் பார்க்க வந்திருக்குதுங்க. 28.5 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 67 7.75 அடிங்க. ரோடு பேஸு வந்து 67.75 அடிங்க. கார்னர்லேயே இருக்குதுங்க. இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா பொது தடங்க. இந்த எல்லா காட்டுக்காரருக்கும் போகிற தடங்க. 40 அடி தடங்க. இந்த தடங்க அனைத்து காட்டுக்காரருக்கும் போகிற பொது தடங்க இந்த தடம். இந்த பேக்கரியோடு அப்படியே கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன் பார்ட்டி. பேக்கரி இந்த ரெண்டு கடைங்க. பேக்கரி ஒட்டுன மாதிரியே இருக்கிற ரெண்டு கடையும் கொடுக்குறது தாங்க. இந்த கடையை பார்த்துங்க. கடையிலிருந்து அப்படியே இந்த கடை தான் கடைசி. கடைக்கு கடை பார்த்தீங்கன்னா எத்தனை அடி, 3 ஒரு 8 அடி இருக்குங்க. இதுதான் கல். இந்த கல்லுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ரைட்டான கிராஸாக ஈசானி இழுத்த மாதிரி போகுங்கன்னு பாருங்களேன். நேராக போகாதுங்க, ஈசானி இழுத்த மாதிரி போகுங்க. ரைட்டாக தாங்க ஈசானி இழுத்த மாதிரி போகும். ரொம்ப வந்து கட்டாகாதுங்க. ஏன்னா செவுரு விட்டுருவீங்க, இப்போ நிலம் மட்டும் தானே பிரிப்போம், அப்படி தான் சொல்லியிருக்கிறேன். ஈசானியில் வந்து போர் அமைஞ்சிருதுங்க. இந்த போருங்க. இதான் இந்த கல் தாங்க. இப்போ வந்து பார்க்க வந்ததுங்க ஈசானிலேயே இந்த கல் இங்கே போட்டிருக்குதுங்க. இது வந்து ஒரே நேராக வந்துருங்க. ஈசானியிலிருந்து அப்படியே வந்துருங்க நேராங்க. இந்த கரும்பு காட்டு அப்படியே ஒழுக்குத்துக்குங்க. போர் ஈசானிலே அமைஞ்சிருந்துங்க. 20 HP service இருக்குதுங்க. இந்த 28.5 சென்ட்டுக்கு 20 HP service இருக்குதுங்க.
அது இல்லாத அங்கே மூணு இருக்குது.
அப்புறம் அது இல்லாத கடைக்கு வந்து 3 சர்வீஸ் இருக்குதுங்க.
ஒன்று 3 பேஸு, ரெண்டு சிங்கிள் பேஸ்.
ஒன்று வந்து 3 பேஸுங்க, ஒன்று வந்து சிங்கிள் பேஸுங்க, 2 சிங்கிள் பேஸுங்க.
ரெண்டு ரெண்டு சிங்கிள் பேஸ்.
கடைக்கு சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த கல் பார்த்துங்க. இது வந்து அக்னி மூலைங்க. ஈசானி இழத்த மாதிரி வந்துடும்னு பாருங்களேன்.
இது இந்த
இந்த வாரம் நம்ம நடந்து போகிறோம்லாங்க, அதாடைங்க. செண்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா சொல்கிறாங்க பார்ட்டி. இதுதாங்க. இது ஒரு வந்து அக்னி மூலை பார்த்த மாதிரி கல் அப்படியே கிராஸாக தான் வருங்க. நாங்கள் மொதல் ரோட்டு சொல்லியிருந்தோம்லாங்க, அப்படியே கிராஸாக வரும்னு. இந்த பைக்கு நிற்கிறதாடுங்க அப்படியே கிராஸாக வருங்க இந்த செட்டிலிருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டை பிரிச்சுக்குவாங்க, சோறு விட்டுருவாங்க. சோறு அப்படியே தாங்க இருக்கும். வீடு மாதிரி செட்டு போட்டிருக்குறாங்க. மேலே அட்டை பிரிச்சுக்குவாங்க, ஏதாவது சுவர் விட்டுருவாங்கன்னு பாருங்களேன். இந்த செட்டு பிரிச்சுக்குவாங்கன்னு சொன்னாங்க. இந்த செட்டு மட்டும் மேல் பரப்பு மட்டும் பிரிச்சுக்குவாங்க. இது ஒரு ரூமுங்க. இந்த சைடு ஒரு ரூம் இருக்குதுங்க.
முதல்ல
2 ரூம் இருக்குதுன்னு பாருங்களேன். நம்ம வேணும்னா மேலே அட்டை போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க.
என்ன நம்ம
இந்த செட்டு பிரிச்சிருவாங்க.
கூட நல்லா இருக்குன்னு கூட வாங்கிட்டு வந்துட்டா.
இது வெல்டிங்காரர் அவங்க தேவைங்களாமா.
அப்பெல்லாம் இல்லைண்ணா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா செவுரு இருக்குங்க. அந்த அட்டை மட்டும் பிரிச்சுக்குவாங்க. பார்ட்டி வந்து ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 67.75 அடிங்க. இப்படி நெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து 208 அடிங்க. ஒரு செண்டு விலை பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஏதோ நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். மெயின் ரோடு இப்படி கல்வடங்கம் போகிற ரோடு மெயின்லேயே இருக்குதுங்க. கொமரபாளையம் போகிற ரோட்டு பிரிவுங்க. இப்படி போனால் எடப்பாடி போய்க்கலாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.